நாம் கொலவெறியோடு வாரோம், இது அன்பை பொழியுதன்னுட்டு சொல்லி இவ்வளோ எதுவுமே கடிக்கிற மாதிரி தெரில. எல்லாம் உரிமைக்கிட்டு தான் இருக்கிறதால எதுவுமே கடிக்கிற மாதிரி தெரில. இது அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டே வந்தது. ஒரு கேப் கிடச்சிது. அந்த கேப்பை பயன்படுத்தி ஒரே எஸ்கேப், சேஃபாக போய் வீட்டுக்கே போய் சேர்ந்துட்டு. ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மனிதர்களுக்கு தான் இருக்குதா, மிருகங்கள் என்ன நிலையில் இருக்குது நீ பார்த்தான்னு சொன்னால், நான் வந்து அப்போ வந்து ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்த வை டைம் அது. எங்கள் வீடு வந்து ஒரு கிராமம், கிராமத்தில் ஒரு தோட்டத்தில் மத்தியில் இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் பெரிய தோட்டம். அதில் நாங்கள் ஒரு நாயை வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதை கட்டி போட்டிருக்க மாட்டோம், அப்படி தான் தான் விட்டுருப்போம். ஒரு நாள் நான் ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் லேட் ஆகிட்டு, நான் அந்த தோட்டத்தில் பின்வாசல் வழியாக ஒரு பாதை இருக்குது. அந்த பின்வாசல் வழியாக அன்றைக்கி ஒரு அவசரம் சொல்லி அந்த பாதையாக போயிட்டேன். இந்த நாயை என் பின்னால் வர ஆரம்பிச்சிட்டுது. விரட்டி விரட்டி பார்த்தோன்னா கேட்குற மாதிரி தெரில. ஏன்னா அந்த அந்த பாதையாக போனோம்னு சொன்னால் ரெண்டு தெரு கிராஸ் பண்ணி போகணும் ஸ்கூலுக்கு போகிற வழியில். தெருக்களில் நிறைய தெருநாய்கள் கிடக்கும். இதை விரட்டுனான்னா அது கேட்க மாட்டாங்க. அது என்னையை லீட் பண்ணி எனக்கு முன்னால் போயிட்டுருக்கு. சரி நீ தொலைஞ்சான்னுட்டு நான் இது பண்ணிட்டேன். அதே மாதிரி ஏன்னா நானும் சின்ன வயசு, அதை நான் எடுத்த நாய்கள்லாம் வந்து தாக்கிச்சுன்னு சொன்னால் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. அதே மாதிரி இது முதல் தெருவை என்டர் பண்ண உடனே ஒரு பத்து பதினஞ்சு நாய்கள் அவ்வளோ கொலை வெறியவ்வளோ ஓடி வருது. சரி நம்ம நாய் தொலைஞ்சதுன்னு பார்த்தேன். ஆனால் அன்னைக்கு நடந்தது அங்கே வேறு. இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் கழித்து உங்கள் பழைய நண்பர்களெல்லாம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கிடுங்க, என்ன பண்ணுவீங்க? எப்பா நீ நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியான்னு சொல்லி எல்லோரும் விசாரிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ இதே மாதிரி தான் நம்ம நாய் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால் ஒரு ஃப்ரெண்ட்லி நாய்ஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஒரு வாலையும் ஆட்டிக்கிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு, நீ நல்லா இருக்கியா நீ நல்லா இருக்கியாங்கிற மாதிரி ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு. இந்த கொலவெறியோடு வந்த நாய்கள்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு, என்னடா நாம் கொலவெறியோடு வரோம், இது அன்பை பொழியுதன்னுட்டு சொல்லி இவ்வளோ எதுவுமே கடிக்கிற மாதிரி தெரில. எல்லாம் உரிமைக்கிட்டு தான் இருக்கிறதால எதுவுமே கடிக்கிற மாதிரி தெரில. இது அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தது. ஒரு கேப் கிடச்சிது. அந்த கேப்பை பயன்படுத்தி ஒரே எஸ்கேப், சேஃபாக போய் வீட்டுக்கே போய் சேர்ந்துட்டு. இப்போ இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஒரு அனிமலுக்கே இதெல்லாம் இருக்குது. இப்போ அதனால இந்த ச இந்த விஞ்ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் லிம்பிக் பிரைன்ட்டு ஒன்று சொல்கிறாங்க.
நம்ம அந்த இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு நினைக்கிறது வந்து ஃபோர் ஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ன்னுட்டு ஒன்று சொல்கிறாங்க. அப்படியே தான் அவங்க ஒரு கிளாஸிஃபை பண்ணுறாங்க. அந்த லிம்பிக் பிரெயின்ங்கிறது அனிமல் பிரெயின். அது அந்த அனிமல் பிரெயின்ங்கிறது இந்த மாதிரி தான். அது வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு எல்லாம் பதட்டப்படாது. அந்த நேரத்தில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தப்பிச்சு போயிடும். அது வந்து ஒரு அனிமலுக்கு கூட அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அதனால் இது என்னன்னு சொன்னால் மொத்தத்தில் இப்படி ஒன்று இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் நம்ம கான்சியஸ் மைண்ட், நான் எதை செஞ்சாலும் கான்சியஸ் மைண்டு தான் செய்யணும் வேலை. ஆனால் அது நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன்னு நினச்சேன்னா தடுமாறிக்கிட்டே இருக்கும். நமக்கு பின்னணியில் ஒரு ஆள் இருக்காருன்னு நினச்சான்னா தைரியமாக செயல்படும். நீங்கள் ஒரு காமெடி சீன்ஸ் ஒன்று பார்த்தேன், நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு ரெண்டு பேரும் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறாங்க. ரெண்டு ஒரே ஒரு சீட்டில் ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி சீட்டு, அதில் பிரயாணம் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த சீனியர் வந்து ஜன்னல் ஓரத்தில் இருக்கிறாரு, ஜூனியர் வந்து அடுத்த பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அந்த சீனியர் எப்போவுமே அடுத்தவனை நாயை பேயன்னு சொல்கிறது தான் பழக்கம். நாயை பேயன்னு திட்டிக்கிட்டே வரான். அந்த ஜூனியர் என்ன பண்ணிடுறான்னு சொன்னால் அந்த சி எங்கள் ஒரு ஒரு இடத்துல இதில் இருந்து மாறி பக்கத்து சீட்டுக்கு போயிடுறான். அந்த இடத்துல இன்னொரு பெரிய ரவுடி வந்து உட்காந்துருவான். இவனுக்கு அந்த சீனியருக்கு தெரியாது, இவன் ரவுடி வந்து உட்காந்துருக்காங்கிறது தெரியாது. இவன் முன்ன பழைய ஆள் தான் உட்காந்துருக்கான்னு நினச்சி நாயை பேயன்னு திட்டிகிட்டே வரான். திடீர்னு எட்டி பார்த்தானா ஒரு பெரிய ரவுடி உட்காந்துருக்கான். ஒன்றும் ஓடலை, அப்படியே ஸ்டன்னாகி இருக்கிறான். அதுக்குள்ளே பஸ் ஒரு இடத்துல நிற்குது. அங்கே நிறைய அந்த பஸ் ஸ்டாப்பில் நிறைய போலீஸ் அதிகாரிகளாக ஏறி அந்த பஸ்ஸை நிறைச்சிட்றாங்க. இப்போ இவனுக்கு தைரியம் வந்துடுது, என்ன பெரிய ரவுடியோ நீ முறைச்சிரியோ முறைச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இவன் ஏறிய இப்போ இப்படி ஏற ஆரம்பிச்சிடுறான். இதில் என்னன்னு சொன்னால் பாதுகாப்புக்கு போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்தாங்கன்னா இவன் என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி தைரியம் வந்துடுது. இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொன்னால் அந்த கான்சியஸ் மைண்ட் வந்து வீக்கான மைண்டு தான். நமக்கு பின்னணியில் ஒருத்தர் இருக்காருங்கும்போது தைரியம் வந்துடுது. அப்போ தைரியத்தோடு செயல்படணும். இப்போ நம்ம வந்து ஒரு படிக்கட்டில் இறங்க வேண்டியிருக்கு. ஒரு முப்பது படி ஸ்டீப்பாக இருக்குது. நம்ம கையில் ரெண்டு கையிலையுமே லக்கேஜ் இருக்குது. கை பிடிச்சவரை கூட நம்ம பிடிக்க முடியாது. நீங்கள் பேலன்ஸ் பண்ணி நல்லா இறங்கி வரணும். நீங்கள் ரெண்டாவது படியில் இறங்குனீங்க, முப்பதாவது படி அடைய வேண்டியது முப்பதாவது படி. முப்பதாவது படி கண்ணுக்கு தெரிய தான் செய்யுது. நீங்கள் அடைய வேண்டிய படியை பார்த்துக்கிட்டே நீங்கள் இறங்குனீங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் இறங்குற படியில் கால் இடறிடும். அப்போ உங்கள் கவனத்தை வந்து நீங்கள் அடைய வேண்டிய இடத்த விட்டுட்டு நீங்கள் இறங்க வேண்டிய இடத்துல இறங்கக்கூடிய படியில் தான் உங்கள் கவனம் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சேஃபாக. எப்படின்னாலுமே நீங்கள் வந்து நல்லா இறங்குனீங்கன்னு சொன்னால் அங்கே தான் போய் சேர போகிறீங்க. இப்போ இதே மாதிரி தான் நம்ம எல்லா வேலைகள் செய்யும் பொழுதும் ஃப்யூச்சரை பற்றி எண்ணம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் இப்போ நமக்கு அது தேவையில்லை. இப்போ ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் ப்ரெசன்ட் பாதிக்கப்பட்டுரும். அப்போ அந்த ஃப்யூச்சரெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் இந்த மாதிரி டோட்டல் மைண்டு பொறுப்பில் அல்லது இறைவனுடைய பொறுப்பில் யார் பொறுப்புலேயே விட்டுட்டோம்னு சொன்னால் இறைவன் பார்த்துக்கிடுவார் அல்லது டோட்டல் மைண்டு பார்த்துக்கிடும். ஏன்னா இறைவன் பா இறைவனும் டோட்டல் மைண்டும் வேறு கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். அதனால் அந்த நமக்கு வந்து நமக்கு எட்டாத பகுதி எல்லாத்தையுமே நமக்கு எது எட்டுதோ, எது நியரஸ்ட்டாக இருக்கோ, எது நம்மளால் முடியுமோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இந்த ஃப்யூச்சர் எல்லாத்தையுமே டோட்டல் மைண்டை விட்டுறணும். டோட்டல் மைண்டுகிட்ட விட்டுட்டோம்னு சொன்னால் ஃப்யூச்சரை அது பார்த்துக்கிடும், முடிவு அது கையில் இருக்குது. நம்ம அதை பற்றியெல்லாம் கவலைப்படணும், நம்ம நல்லது செஞ்சால் நல்லது தான் நடக்கும், அது பார்த்துக்கிடும் நீட்டு சொல்லி அதுக்கிட்ட விட்டுட்டு எப்பா நீ பார்த்துக்க, டோட்டல் மைண்டு பார்த்துக்கங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னால் இந்த கான்சியஸ் மைண்டு வந்து அது என்ன செய்யணுமோ அது நல்லா செய்யும். அப்போ நாம் செய்ய வேண்டியதை நல்லா செய்கிறதுக்கு நமக்கு எட்டாத பகுதி எல்லாத்தையும் டோட்டல் மைண்ட் விட்டுரும். இப்போ இதுதான் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம சில தொடர் பிரச்சனைகளை வந்து நம்ம இந்த அணுகுமுறையில் தான் நம்ம டீல் பண்ணணும். நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம செய்வோம். நமக்கு சிக்கலான அம்சங்கள் இருக்குது, தொடர் பிரச்சனைகளில் சிக்கலான அம்சங்கள் நிறையா இருக்குது. அந்த சிக்கலெல்லாம் என்ன ஆயிரும், இப்படி ஆயிருமோ, அது அப்படி பண்ணிடுவாங்களோ இப்படி பண்ணிடுவாங்களோ நினச்சோம்னு சொன்னால் கான்சியஸ் மைண்டு தான் ப்ரெடாமினன்ட் பண்ணும். அப்போ அந்த சிக்கலான பகுதியெல்லாம் அந்த டோட்டல் மைண்டை விட்டுருங்க, அது பார்த்துக்கிடும். இப்போ நமக்கு என்ன முடியுமோ அதை செய்வோம். இங்கும் பொழுது இது கொஞ்சம் கான்சியஸ் மைண்டு வந்து அந்த டோட்டல் மைண்டினுடைய பகுதியாக இருந்து செயல்படும் பொழுது இது செய்கிற செயல் நல்லாயிருக்கும், எந்த எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள முடியும். இப்போ இதான் வந்து என்னென்னு சொன்னால் கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்ட்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுறது. ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும், திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.